பெண்களோ ஆண்களோ ரெண்டு பேருக்குமே அழகான முகத்தோற்றம் வேணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. ஆனா நம்ம அழக கெடுக்கிற மாதிரி நம்மளோட முகத்துல முகப்பருக்கள் வந்து அடிக்கடி நம்ம நிம்மதியையே கெடுத்துரும். ஒரு சிலருக்கு எதனால இந்த முகப்பரு வருது, அதை தவிர்க்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறது தெரியாம ஏதேதோ செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா முகப்பரு வராம இருக்கிறதுக்கு சில குறிப்புகளை இங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே பால் ரொம்ப பிடிக்கும். பால் குடிக்கிறதால உடம்புக்கு ஆரோக்கியம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அளவுக்கு அதிகமா பால் குடிச்சா முகத்துல பருக்கள் கண்டிப்பா வரும். அதே மாதிரியே உணவு வகைகள், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சில உணவுகளை நம்ம எடுத்துப்போம். உணவுல கட்டுப்பாடு இருக்கணும்னு உணவு வகையில சில மாற்றங்களையும் கொண்டு வருவோம். ஆனா உணவுல மாற்றங்களை கொண்டு வந்தா அது பரு வர்றதுக்கும் ஒரு வழியா இருக்குங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. காலநிலை மாற்றம், அடிக்கடி வெதர் மாறிட்டே இருக்கிறதாலையும் முகத்துல பருக்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சரும பராமரிப்புக்காக நம்ம முகத்துக்கு எண்ணெய பூசி மசாஜ் செய்யணும்னு சொல்லுவாங்க. மசாஜ் செஞ்சா சருமத்துக்கு நல்லதுதான். ஆனா அளவுக்கு அதிகமான எண்ணெய தடவினா சருமத்துல பருக்கள் வரக்கூடும். அதே மாதிரி மேக்கப் போட்டா அந்த மேக்கப்ப இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி முழுமையா கழுவிட்டு அதுக்கப்புறம் தூங்கணும். அது அப்படியே விட்டோம்னா அதுவும் முகப்பரு வர்றதுக்கு ஒரு காரணமா அமையும்.